ஹாய், jack f five எப்படி பாபினை நூல் சுற்றி நூல் போடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுவிட்சை போட்டதுக்கப்புறம் ஸ்டெப்லைசரில் ரெண்டு லைட் எரிஞ்சதுக்கப்புறமா தான் நம்மளோட மிஷினில் ஆன் பட்டன் போடுறோம். போட்டதுக்கப்புறமா ரெண்டு நம்பர் வந்துட்டு அதுக்கப்புறமா பீன்னு நம்பர் வரும் நம்ம மிஷினில். அதுக்கப்புறமா தான் மற்றதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது வரைக்கும் தைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நூல் போட போகிறோம். இப்போது ஸ்டெப்லைசர் வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லோரும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரண்ட்டில் ஃப்ளக்சுவேஷன் இருந்தாலும் மிஷினுக்கு எதுவும் ஆகாது. அதனால் ஸ்டெப்லைசர் வச்சுக்கோங்க. ஸ்டெப்லைசரில் ரெண்டு லைட் எரிஞ்சதுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நூலை அந்த இடத்துல போட்டுட்டு, இப்போ நான் நூல் வந்து ஒத்தையாக இருக்குமா, அப்போ வந்து அதுக்குள்ளே அந்த குட்டி குட்டி ஹோல்குள்ளெல்லாம் கொடுக்கும்போது நமக்கு வந்து நகரும், காற்று மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ரெட்டையாக மடிச்சுட்டு கொஞ்சம் கனமாக நூலை கொண்டு போகும்போது நமக்கு அந்த சின்ன சின்ன ஹோலில் கொடுக்கும்போதும் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மேலே இருக்க ஒரு ஃபஸ்ட்டு இருக்குல்ல அந்த ஹோல் வழியாக கொடுத்து நான் கீழே எடுக்கிறேன். பாபின் சுற்றுறதுக்கு கீழே இந்த மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து நூலை வந்து கரெக்டாக இழுத்து கொடுக்கும், டென்ஷன் பார் அப்படி ரைட்டாக. இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஹோல் இருக்கும், அதுக்குள்ளே நூல் விட்டு கரெக்டாக இந்த வளையத்தில் டைட்டாக மாட்டிட்டு அடுத்த ஹோலில் விட்டு எடுத்துட்டிங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு ஸ்மூத்தாக உங்களுக்கு உங்களோட நூல் வரும். அதுக்கப்புறமா பாபினில் கையில் ஒன்று பிடிச்சிட்டு நான் இந்த மாதிரி சுற்றுறீங்க. ஒரு மூணு நாலு தடவை சுற்றிக்கோங்க, நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க, லூஸாக சுற்றக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம லூஸாக சுற்றினோம்னா இதில் மாட்டினதுக்கப்புறம் மிஷின் போடும்போது கலண்டுட்டு வரும். அதனால நல்லா டைட்டாக சுற்றிட்டு இந்த இதில் நான் அப்படியே மாட்டுறேன். மாட்டும் போது நம்மளோட நூல் இருக்குல்ல, நூல் வந்து இப்படி இருக்கணும், தெரியுதா? இப்படி இதை மாட்டினதுக்கப்புறமா இந்த பாபின் சுத்தமாக, பாபின் இப்படி சுற்றும் போது நூல் இப்படி உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நான் அப்படியே ஆன் பண்ணுறேன். பாபின் சுற்றும் போதும் சரி, சும்மா நீங்கள் மிஷினை ஓட்டுறீங்கன்னா கீழே வந்து அந்த ப்ரெஷர் ஃபுட் இருக்கக்கூடாது, அதை தூக்கி விட்டுருங்க. நூல் எதுவும் மாட்டிருக்கக்கூடாது, அந்த ஊசியில் இந்த பக்கம் எதுவும் நூல் மாட்டிருக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு அப்புறமா இந்த பக்கம் நம்ம நூலை சுற்றி எடுத்துடுறோம். ஃபுல்லாக சுற்றிடுங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பாபின் ஃபுல்லாக நூல் சுற்றினா போதும். அதுக்கப்புறமா அதிலே இருக்க கட்டரில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் மாட்டுறேன் பாருங்கள். நூலும் அந்த வீலும் ஒரே பக்கமாக சுற்றக்கூடாது. நூல் வந்து நம்ம இப்படி தான் சுற்ற போகிறோம். உள்ளே போட்டுட்டு நம்ம நார்மல் மிஷினெல்லாம் மாட்டுற மாதிரி தான் ரெண்டு ஹோல் இருக்கும். இப்படி கொடுத்து இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். வந்ததுக்கப்புறம் நூல் இப்படி போகுதுன்னா உங்களோட வீல் வந்து ஆப்போசிட்டில் சுற்றணும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க, நூல் சீக்கிரமாக அந்துக்கிட்டே இருக்காது. அதுக்கப்புறமா கீழே இருக்க இந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக மேலே அந்த ஹோல் இருக்குல்ல, அது மேலே வர மாதிரி கையை வச்சுட்டு அப்படியே போய் வச்சுட்டு டக்குன்னு ஒரு சவுண்டு வரும். அப்போ தான் அதோட இடத்துல கரெக்டாக மாட்டிட்டோன்னு அர்த்தம். இப்போ இந்த மூணு மூணு ஹோல் இருக்கும், அதில் ஃபஸ்ட்டு ஹோலில் மட்டும் நம்ம விட்டு எடுத்துக்க போகிறோம். ஓகேவா? நான் இதில் நம்பர் ஒன்னில் ஜிக்ஸாக்கில் உள்ளே போய் வெளியில் வரணும், திரும்பி உள்ளே போய் வெளியில் வரணும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த இங்கே வரிசையாக ஒவ்வொன்றா மாட்ட போகிறோம். இந்த டென்ஷன் பாரில் மாட்டுறீங்க, ஸ்ப்ரிங்குக்குள்ளே கொடுத்து கீழே இருக்க அந்த இதில் நூல் எப்படி கரெக்டாக போட்டுக்கேன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஷர் ஃபுட்டர் மேலே இருக்கும்போது உங்களுக்கு லூஸாக இருக்கும். ப்ரெஷர் ஃபுட்டர் கீழே போயிடுச்சு, கரெக்டாக கீழே ஃபுட்டரை வச்சுட்டிங்கன்னா டைட் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த டேக்கப் லிவர்னு சொல்லுவோம். நம்ம நூலை வந்து மேலே கீழே எடுத்து கொடுக்கும்ல, இந்த கீழே இருக்க டென்ஷன் பார்லேருந்து மேலே இந்த நூல் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறமா இந்த ரெண்டுலையும் கரெக்டாக நூலை போட்டு கீழே மாட்ட போகிறோம். உங்களுக்கு வந்து கண்ணு நல்லா தெரியணும், கரெக்டாக மாட்டணுன்றப்போ லைட்டு இருக்கா, அது லைட்டை போட்டுக்கோங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நூல் மட்டும் கோர்த்து எடுத்துட்டு நூலை கீழே இருக்க நூலை நம்ம எடுக்க போகிறோம். ஒரு சுற்று சுற்றி எடுக்கும் போதே நமக்கு கீழே இருக்க நூல் வந்துடும். இவ்வளோ தான். அப்புறம் ரெண்டு நூலையும் சேர்த்து எடுத்து பின்பக்கமாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு எப்பயும் போல் தைக்க ஆரம்பிக்கலாம். தைக்கும் போது நமக்கு என்னெல்லாம் தெரியணும்னா, கீழே வந்து இந்த ஃபூட் இருக்கு, நான் தூக்குறேன்னா தூக்கும்போது நம்ம நார்மல் மிஷினில் பின்னாடி இருக்கும் ஒரு கம்பி மாதிரி, அதை தூக்குவோம். இதுக்கு வந்து கீழே இருக்குது, இதை வந்து இப்படி தூக்கும்போது நமக்கு வந்து இந்த ஃபூட்ரு தூக்கும். ஓகே, தெரியுதா? இப்படி தூக்கும். அதுக்கு தான் அது. அப்புறமா நம்ம வந்து பேக் ஸ்டிச்சு கொடுப்போம். அதுக்கு தான் இந்த கம்பி சைடில் இந்த ரவுண்டுக்கு கீழே இருக்கும் இந்த கம்பி இப்படி இழுத்திங்கன்னா உங்களுக்கு த நீங்கள் தைக்கும் போது முன்னாடி போகும். இதை கையில் இப்படி பிடிச்சிக்கிட்டு தைச்சிங்கன்னா பின்னாடி போகும். அவ்வளோதான். வேறு ஏதாவது டவுட் இருக்குது இந்த மிஷினை பற்றி அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.